மழை
மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று.
ஏட்டா இது சப்பா இல்ல முனி ஓட்டமாடா? என்ன முட்டை நீர்மலைக்கு வந்த மாதிரி வந்துட்டு போறாங்க. ஆஹா, அப்படி வளர்த்துருக்காங்களே அழகுமலையானே மஞ்சமலையா முத்தாலம்மா. என் வருங்கால மனைவி வந்து விட்டாளா? என்ன அமுக்குற அமுக்குல மிச்சர பாயிட்டு சத்தம்லாம் வருது. என்ன மொறு மொறுன்னு? ஒருவேளை ஜாக்கெட்டு அப்படி கஞ்சியை போட்டு துவைச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
கொட்டாங்குச்சி குத்துமே.
ஏன்டா அந்த விரல எங்கனையே பார்த்துருக்கேனே, என் காசை பூரா திட்ட விரல் மாதிரியே தெரியுது. அதாவது என் பொண்டாட்டி ஆள் அழகா இருக்கணும்.
முகத்தை காட்ட சொல்லு.
நான் ஓன் தலையிலையும் பொன்னமராவதி கண்ணன் தலைமையில தான் கல்யாணமே நடத்துறேன்.
நல்ல வேலைக்கு பொங்க வைக்கிறேன்னு சொல்லாம.
அருள் அழகு கோயில கிடா வெட்டி தான் கல்யாணம் நடத்துவேன். நீ பாட்டுக்கு வந்துட்டு ரெண்டு குட்டி சோறு குட்டி கல்யாணம் செய்யக்கூடாது. என்ன அது மசுறு ஒரு மாதிரியாவே இருக்கே, சாணியை உருட்டி தட்டின மாதிரி. கண்ணே சூப்பர் சப்பாடா. ஒரு நாளைக்கு இந்த முட்டைக்கு ஒரு பேர் வச்சு மறந்து போதானா? சப்பு
சப்பு
வாங்க மச்சான்,
ஏய் ஏய் அழகா இருக்கு போலயா
அதுக்கு சந்தோஷத்தை பாரு.
வாங்க மச்சான், வாங்க, வந்து வந்து பார்த்து போங்க.
பாரு.
இந்த போயிடுறேன்.
நீங்க இப்படி பாக்குறீங்க.
சப்பு
உப்பில்லாத பத்தியக்காரு ஊறுகாய பார்த்தா நான் தொட்டடக்க.
தொண்டை நக்காவா?
தொண்டனக்கு தொண்டனக்கா.
இந்த கொஞ்ச நேரத்துல உன் ஜோலியை முடிச்சு போடுறேன். தொண்டை நக்கா டொனக்கு நக்கா வரைக்கும் வந்துட்டியா?
ஏய் பின்னாடி பாரு எப்படி இருக்குன்னு அழகா.
ஏண்டா பிரபு, இந்த வாடை இந்த காலு கப்ப காலு இதெல்லாம் பார்த்தா நம்மளோட புலங்க நாள் மாதிரியே தெரியுது.
உன் காதை தின்ன ஆள் மாதிரியே இருக்கு.
ஒருத்தர் திரும்பி அவர் எச்சியை புடிச்சு புடிச்சு வடிச்சுக்கிட்டு அவன் மாதிரியே தெரியுது. இருந்தாலும் பார்ப்போம். கண்ணே அந்த சிலையை ஓபன் பண்ணுதா தரத்தா.
சப்பு ஊதிட்டாங்க ராதாகிருஷ்ணனுக்கு சங்கு.
இவ அலையாடா. இவன் பாலமட்டு டாஸ்மாக் கடையில பாட்டில் வரக்கிறவன் போல மாதிரி இருக்கு.
ஏய் நீ அழகா பார்க்காத, அவன் மார்பகத்தை பாரு.
என்னத்தை திருச்சி வச்சானா மயிர் மகன். அதான் உன் மடுவை கொடுத்தா.
இல்ல ஹெட்லைட் டூம் மாதிரி.
தொடாதீங்க அத்தான், தொடாதீங்க,
ஏ வெக்கம். அடே அப்பா, ஐயோ
தொடாதீங்க. கூசுது எனக்கு உடம்பெல்லாம். உங்களை பார்த்தோன்னே கூசுது.
உன்னைய பார்த்துட்டு இந்த நாடகம் பார்க்கிற ஆம்பளைகளுக்கு ஒரு 13 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது.
கன்னி
ஏன் ஞாபகமா இருக்குமா?
அவங்க போய் உப்பு கண்டம் நின்றா கூட உன் மூஞ்சி தான் தெரிந்தா வெட்டி எத்தனை பேர் மிரண்டு மிரண்டு எந்திரிக்க போறானே.
ஏன் நீதானே
அம்மா, எனக்கு நீங்க சின்னம்மா வேணும். வயசான காலத்துல எங்க அப்பனை சோழியை முடிச்சாத்தே சொத்தை எழுதி தரணுன்றேன்.
அத்தான் அத்தான், நான் தான் மாட்டேன்னா சொன்னேன், எது காலில் கும்பிட்டு வந்துறீங்க? அத்தான்,
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சப்பு.
நான் செத்தாலும் ஒன்னாலும் உங்களோட நான் சாவேன். அத்தான்,
ஜெயபிரியா, ஜெயபிரியா,
யார செய்ய கூப்பிடுறீங்க?
நானா அது பேர் என்ன சுப்பா?
அது வேற உப்பு.
நான் உனக்கு பொச்சு பொச்சு.
ஐயோ, முத்தம் கொடுத்து பல்லுக்கிட்ட கீறி விட்டுட்டானே.
அத்தான்
கட்டி பிடிக்காத மயிறு. நீ கட்டி பிடிக்கும் போது எனக்கு அப்படியே நம்ம நம்ம தடுப்பு தடுப்பா அரிக்கும்.
மச்சான் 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 மச்சான்.
கண்ணே ஜெயபிரியா, ஓடியாந்து வேமா அந்த கண்டகருவா பாம்பை புடி,
என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? என்னாச்சு?
மயத்தை புடிங்கியாச்சு.
யாருக்கு என்னாச்சு மாமா? சொல்லுங்க மாமா.
நான் உனக்காக ஜாயல்குடியில இருந்து ஒரு திருக்க கருவாடை வாங்கிட்டு வந்திருக்கேன். விடு விடு, இந்த பொம்பளை கூட கிடைக்காம தெரியா சில பேர். அதுலவே ஒரு 100வது ஆள் விடு. உன்னை மாதிரி பொம்பளை கூட கிடைக்காம.
ஏங்க அந்த பொம்பளை இவர் கட்டி பிடிச்சாரு, நாம ரெண்டு கண்ணால பாத்தேன்.
ஆமா, கட்டி பிடிச்ச நான் சாதாரண ஆளா? காலைல கூகுள் பேல 200 ஏத்தி விட்டுறா.
எதுக்கு இதை கட்டி பிடிச்சதுக்கா? யார் இந்த கிழவி?
கரெக்டா அந்த வேலையை பார்க்கறான் பாருங்க.
சரி, யார் இந்த கிழவி?
யார் இந்த கிழவியா?
யார் இந்த கிழவி?
ஒட்டா முடிச்சு ஆத்து விடுவேன்.
சாவரம் என்ன பேசுற?
நாக்க மடக்கி
ரொம்ப மரியாதை கேட்டு பாத்துக்க. மூஞ்சி சப்பு சூப்புன்னு இருக்கேங்க.
சப்பு சண்டை வேணாம்.
சண்டை வேணாம்,
ஏ மூணு முண்டை.
இருங்க, அவன் என்னமோ சொல்ல போறாங்க, கேப்போம்.
சண்டை வேணாம்.
ஏய் சரி, என்னோட முண்டை பொணந்து போய் பொணந்து பாத்துக்கோ.
யார் குழந்தை
நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், புருஷனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
குழந்தை திணிச்சு புரிய திணிச்சு வேற.
ஏன் திருப்ப? ஏன் திருப்ப?
1000 சண்டை ஓட்டாலும் மடுவுல கை வைக்க.
எப்படி நான் இருக்கும் போது நீங்க அவ்வளவு விரும்பலாம்?
ஏன்
இது மூஞ்சி முகரை, என் கை அளவு உனக்கு வருமாடி?
கையழகா ஓ மூஞ்சி அழகா அப்படியே தட்டி புரிய தட்டி கால பாரு.
என் மூஞ்சி அளவு உனக்கு வருமாடி? என் தோல் அளவு வருமாடி?
எவளாவது புருஷனை பெத்தா மறந்தான ஒப்பு வைப்பாளடா.
யாருக்கு ஜாமா முதல்ல சொல்லுங்க.
ஐயோ, என் புருஷன்
ஐயோ,
எனக்கு மட்டும்தான். என்னதான் கிளி மாதிரி பொண்டாடி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு ஒப்பாட்டி வச்சிருப்பான்னு சரியா போச்சு.
யாரடி குரங்கு?
நீ தானே எழுவிட்ட முட்டை குரங்கு.
விரட்டி விட்டுருவேன். அப்படி போடா.
ஏய், அந்த ஆண்டு போகும்போது உனக்கு தெரியலையாடி?
நீ போடா. நானும்
என் புருஷன் எப்படி இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு பொத்தி பொத்தி வச்சிருந்தேனே, எல்லாத்தையும் கெடுத்து விட்டானே.
பருக்கிறேன் முட்டை பேச விடு. ஒன்னேனா
நான் என் வாழ்க்கை போச்சுன்னு போல அந்த கருவா முட்டையை போய் விரும்புறேன்.
இங்க வா. ஒன்னே கட்டினா பால் பாக்கெட்டு போட வர்றேன் கூட உள்ள வந்து காப்பி போட்டு தந்துட்டு போறேன். அதை கட்டி வச்சா வீட்டுல கரண்ட் புல்லு குறிக்க வரேன் கூட வரமாட்டேன்.
அப்ப நான் யாரு கல்யாணம் பண்ணிக்கிறது?
நீ பால மாட்டு கடமாட்டல தான்.
என்னங்க அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது, எனக்கு நீங்க தான் வேணும்.
தங்கச்சி
எதுக்குடி அழுகுற? வாரத்துல 7 நாள் எதுக்கு அழுகுற?
என் வாழ்க்கை போச்சு நான்
வாரத்துல 7 நாள் இருக்கு.
ஏய்
4 நாள் நீ வச்சுக்க, 3 நாள் நான் வச்சுக்கிறேன்.
ஏண்டி நான் என்ன குழுக்கள் சீட்டா? இங்க வா.
அந்த அளவுக்கு நீ ஒதுக்கி கொடுக்குற அளவுக்கு இருங்க மாமா.
ஏய் இங்க வா.
நான் ஒண்ணு தரங்கிட்டு போல. நீ 3 நாள் நான் 3 நாள், மிச்சம் ஒரு நாள் எது கண்டுபிடிக்கிற? எதுக்கு கண்டுபிடிக்கிற?
ஏ
மிச்சம் ஒரு நாள் லீவ் விட்டுருவான்.
சரி பொம்பளை சரி, இந்த ஜாக்கெட்டுக்கு இந்த சேலை மேட்சா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். அதை பார்த்து உங்களுக்கு மூடு வந்துச்சா?
ஏய் அண்ணே நான் அதை பார்த்து கூட வேதனை பண்ணலடா.
எதை பார்த்து?
உள்பாவடைக்கு பதிலா டிவி கவர சொல்லி
அதுக்கு கூந்தல் இல்ல, இதுவும் இல்ல, அதுவும் இல்ல, அதை போய் விரும்பி
ஓ, ஆளு இருக்கும்போது தூக்காத. என்ன மச்சான்
சரி
என்ன இப்படி ஒரு நாள் தூக்கி இருப்பீங்களா?
அடே உள்ள என்ன வச்சிருக்கானு பாரு. கீத்து தட்டி ஓலை, வாட்டர் பாக்கெட்டு, கப்பு.
என் மேனி எவ்வளவு அழகாக இருக்கிறது.
என்னாச்சு பாப்பா?
தங்கச்சியா வள்ளி
உன் நெஞ்சுக்குள்ளே என்ன அருமை.
பழைய துணி பழைய பேப்பர்.
அப்பா மூக்குத்தியா? மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதமா.
மூக்குத்தி பூமேலே காத்து உக்காந்து பேசுதம்மா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அட ஏனா
தெரியலையே
அட நான் தாரியலையே ஒரு தாகோ
ஒரு மோகம் உன்னால இந்நேரம் உன்னால
மூக்குத்தி பூமேலே காத்து உக்காந்து பேசுதம்மா. மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே,
உடல் சூடாச்சு பாருங்களே,
மேற்காலே போகின்ற மேகங்களே மழை தாருங்களே.
தாருங்களே, உடல் சூடாச்சு பாரு. ஐயோ என் வாழ்க்கை போச்சு. இவளை போய் தூக்கி. ஐயோ இந்த பிள்ளை வேற செமையா இருக்கு எனக்கு. ஏன் என்ன பாவாடை போட்டிருக்க?
டிவி கவர்
ஐயோ உள்பாவடை. ஏய், உன் உள்பாவடை காட்டு.
அண்ணா என்ன ஒரே சத்தமா இருக்கு? அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா.
பூக்குழி இறக்குது உன் மதனி.
பூக்குழி இறங்குதா? ஐயா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், மங்களம் உண்டாகட்டும். என்னடி பிரச்சனை உங்களுக்கு? என்ன ஒரே சத்தமா இருக்கு, உள்ள உட்காரவே முடியல. என்னடி உனக்கு?
எனக்கு அது மாதிரி உள்பாவடை வேணும்.
எங்க இருக்கு?
காமெடி போல
யார் என்னென்ன பிரச்சனை? இங்க ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது சண்டையா?
பின்னாடி ஒரு இது
பிரச்சனையே நீதான் இருத்தா.
என்ன நான் பிரச்சனை? அப்ப நான் போயிருவேன்.
அண்ணனுக்கு 108க்கு போன் அடிச்சிருக்கு.
என்ன அண்ணனுக்கு நல்லா தானே இருக்க. ஐயோ அண்ணன் உனக்கு என்னென்ன பிரச்சனை?
எனக்கு படபடன்னு வருது.
ஐயோ உனக்கு எனக்கு கிடுகிடுன்னு வருதுனே.
ஆத்தரா வடக்குல ஆத்துறா.
ஐயோ கிறங்குமே.
நான்
என்ன புடிச்ச கிறங்கம் உங்களை புடிச்சிருச்சு.
அண்ணே நாத்தனா அண்ணா, அப்ப நீங்க
அவர் தான் இது ஏத்துனா.
மண்டே பொழுது யார் நாத்தனா? யார் நாத்தனா? எப்படி நான் நாத்தனா?
அவர் ஏத்துனாரு, இங்க நாத்துனாரு.
நான் சொல்லல. நீ என்னவே ஏத்துனா அவர் எப்படி?
ஏய் ஐயே என்ன நடக்குதுங்க? எப்படி நாத்தனா? இங்க வா, இங்க வா, இங்க வா.
லோடு கம்மியா
எல்லாத்துக்கும் காரணம் யாரா? நீதான். என்ன நடந்துச்சு? யார் இந்த பிள்ளை?
மார்க்கெட்ல உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா கருளைக்கிழங்குவே ஏத்திட்டார்.
என்னனே என்ன கிழங்கு கிழங்குக்குது அந்த பிள்ளை?
அண்ணே மது போதையில இருந்தேன்.
சரி
சைடிஸ் எதுவும் இல்லை.
சரி,
எந்த மதுவோட?
மது
ஏய் இரி சொல்லுனே.
போதையில இருந்த தத்தீவாளியில சைடிஸ் எதுவும் கிடைக்கலன்னு இது வீட்டுக்கு போயிருந்தேன்.
சரி, சைடிஸ் கிடைக்கலன்னா அந்த வீட்டுக்கு போய் நீ
இது தீபாவளி டயத்துல எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அப்படியே டவுசரோட படுத்து கிடந்துச்சு. சரி ஏதோ காட்டுக்கோழியை வதக்கி வச்சிருக்காங்கன்னு தொடையே அப்படியே எடுத்து கடிக்காம கடிச்சேன். பார்த்தா கப்ளிங்.
நீ ஒரு அண்ணனா?
ஏமா அம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்க? என்னடி உனக்கு? என்னடி?
அது துணியே இல்லாம படுத்ததா கூட மூடு வராது.
அங்கிட்டு போய் விழுந்துறாரு வாடிங்க. ஏ இங்க வாமா, இங்க வாமா. தலைவிங்கிற பொறுப்புல இருக்கிற நானு இடத்தான் நீங்க ஒரு பொம்பளை பிள்ளை, சரியா? இந்த மாதிரி
பாத்தீங்களா எப்படி புடிச்சு உருவுறா பாத்தீங்களா? இவெல்லாம் பொம்பளையா தெரியாம
நீ என்ன பொம்பளை மாதிரியே என் கைய பிடிக்கலையே, நீ எதுவும் ஒரு நோக்கமா. அண்ணே அந்த பிள்ளை கையை பிடிக்க சொல்லி இந்த இங்கிட்டு வானே.
அப்பத்துக்கு மாவு வளைஞ்ச மாதிரி பிணைஞ்சிருப்பாளே.
ஆமானே.
உங்களை பிணைஞ்சானா? அப்ப உங்களை பிணைஞ்சானா?
அண்ணே பொம்பளை பிள்ளை பாவம் பொல்லாதது, அழகே இல்லைனாலும் அந்த பிள்ளைய நீங்க தொட்டு மாசமா இருக்கியாமா? இங்கிட்டு வாமா.
என்னது
ஆமா நரசு வந்திருக்காங்க குளுக்கோஸ்.
இருங்க சும்மா இருங்க.
3 மாசம் முழுகாம
கன்றாவி கர்ம
அண்ணே குத்தி பிடிச்சி
அது பட்டி மாவு தகவல தகரத்தை நலிச்சு வச்சிருக்கேன்.
என்ன வச்சிருக்க அந்த புள்ள உள்ள?
உண்மையாலுமே அந்த புள்ள வேணுமா
அண்ணே எனக்கு பயந்து வருது. அந்த பிள்ளை பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்கு.
அது கூந்தலை பத்திரா.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
என்ன அக்கா தங்கச்சி?
இனிமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வேற்றுமை.
ஏய் நீ பொம்பளை அடி, எதுக்கு ஏன் கையை பிடிச்சு படுத்துட்டு கிடக்குற?
மூத்திர முட்டிக்கு நிக்குது, வா ஒட்டி.
போனேன்னா ஆனா ஆனவெல்லாம் எழுதுவேன். சரி ஆளலாம் தங்கச்சி.
பறவைகள் வந்துட்டே இருக்கு. ஒரே வரட்ட விட்டு மற்ற வேலைகளை உள்ளே போய் சிறப்பா செய்யணும். அலலோ அலலோ அலலம் சோலலமே
ஆலோலம் சோலோலமே.
அலலோ ஆலோலோ ஏய் ஆலோலம் சோ ஆலோலம். ஏய் ஏய் என்னகிட்ட குதிக்காரி. இந்த மாதிரி பேசுனா நான் ஆட மாட்டேன்.
ஆத்தனா
என்ன நாத்தனார கூப்பிடாதம்மா, எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல இருக்கு.
நீங்க ஆடுறீங்களா இல்ல?